பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, போல எங்களை பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரை, எங்களை தூக்கி சுமக்கிறவரை, ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரை, எங்களை அன்பு செய்கிறவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிரேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி தாவீது ராஜா, இதோ ஆயனாகி ஆண்டவர் என்னோடு இருக்க நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன், எனக்கு ஒன்றும் குறைவுபாடு இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டது போல இந்த இரவுவேளை நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா தீங்கிற்கும் எங்களை விலக்கி எங்களை உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை பாதுகாத்து எங்கள் வாழ்நாளெல்லாம் உம்முடைய அருள் நலத்தினாலும் உம்முடைய பேரன்பினாலும் புடை சூழ்ந்து எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் கூட அப்படியாகவே எங்களை ஒரு நல்ல ஆயனை போல் எங்களை நடத்தி சென்றீர். நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்றீர். எங்கள் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதல் தந்தீர். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்த பொழுதும் அப்பா எத்தீங்கிற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல், சாத்தான் கரத்திற்கும் மனிதன் கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல், உம்முடைய சிறகுகளுக்குள், உம்முடைய இரத்த கோட்டைக்குள், உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள், உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்புக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து தூய அருளானந்தர் ஜான்டி பிரிட்டோடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆமாண்டவரே, ஓரியூரில் இதோ மறை சாட்சியாக மரித்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக ஒவ்வொரு நாளும் அநேக புனிதர்களை நீர் எங்களுக்கு கொடி. ஆமாண்டவரே, ஓரியூரில் இதோ இரத்த வியர்வையை ரத்தம் சிந்தி இரத்த சாட்சியாய் மறை சாட்சியாய் வேத சாட்சியாய் இதோ எங்கேயோ பிறந்து போர்ச்சுகல் நாட்டில் பிறந்து அப்பா போர்ச்சுகல் மன்னருடைய குடும்பத்துல பிறந்து இதோ எத்தனையோ விதமான ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனாலும் கூட சிறு வயதிலே அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருந்ததால் இதோ இவருடைய அன்னை தூய சவேரியாரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்து, சவேரியாரே, என்னுடைய மகன் உயிர் பிழைத்தால் உம்மை போன்று என்னுடைய மகனையும் அருட்பணிக்காக அனுப்பி வைப்பேன் என்று ஜெபித்தது போன்று இதோ ஜான் பிரிட்டோ உயிர் பிழைத்து கொண்டது நிமித்தமாக இறைப்பணிக்காக தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிறார். சேசு சபையில் சேர்ந்து குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டு இதோ இந்தியா தாய்மை திருநாட்டிற்கு வந்து மறைபோதக பணியாற்ற வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு கூட, அந்த ஏக்கத்தோடு கூட இறை பணியாற்றி இதோ இந்திய மண்ணுக்காக உமக்காக அப்பா இதோ தன்னுடைய உயிரை மாய்த்தார். ஆமாண்டவரே, உம் மீது வைத்திருந்த அந்த அன்பை எப்படியாய் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்று நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, அப்பா அதோ உம்மை பற்றிய நற்செய்தி அறிவிப்பதை கேட்ட மக்களில் நிறைய பேர் மனமாறினார்கள், கிறிஸ்துவ மதத்தை தழுவி கொண்டார்கள். அநேகர் இதோ அவருடைய வார்த்தையை கேட்டு, உம்முடைய வார்த்தையை அவர் மூலமாக கேட்டு உம்முடைய அன்பை உணர்ந்து கொண்டார்கள், உம் பாதம் திரும்பினார்கள். அப்படியாக இந்தியாவிற்கு அருளானந்தர் வந்து அநேக ஆத்துமங்களை உமக்காக அறுவடை செய்து மறைசாட்சியாக இரத்த சாட்சியாக உயிர் நீத்திருக்கிறார். ஆமாண்டவரே, இதோ மறவ நாட்டு மாணிக்கம் என அன்போடு அழைக்கப்படும் தூய அருளானந்தருடைய விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நற்செய்திக்காக உயிர் துறக்க என நேர்ந்தாலும் எது வந்தாலும் அப்பா நாங்களும் கூட உமக்காக ஓட உமக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, அருளானந்தர் நினைத்திருந்தால் ஏதோ அவருடைய அரண்மனையில் அரசவை உறுப்பினராக சுகபோகமாக வாழ்ந்திருக்க முடியும், அல்லது ஏதோ ஒரு குருமடத்தில் பேராசிரியராக பணியாற்றிவிட்டு நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் இந்திய மண்ணிற்கு வந்து நற்செய்தி அறிவித்து அதன் வழியாக தன்னுடைய உயிரை இழப்பதையே லட்சியமாக கொண்டு வாழ்கிறார். அதன்படி அவர் தடிய தேவாவினுடைய தவற்றை சுட்டி காட்டி மனமாற செய்தார். அதற்காக தன்னுடைய இன்னுயிரையும் கூட துறக்கிறார். அருளானந்தருக்கும் நற்செய்தியில வருகிற திருமுழுக்கு யோவானுக்கும் ஒரு சில நெருங்கிய தொடர்புகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, திருமுழுக்கு யோவான் மன்னன் ஏரோதின் தவற்றை சுட்டி காட்டியதால் ஏரோதியால் சூழ்ச்சி செய்து அவரை கொன்று போட்டால். அதை போன்றுதான் அருளானந்தரும் தடியருடைய தவற்றை சுட்டி காட்டியதால் அவருடைய 5 மனைவியர்களில் ஒருத்தியான கடலாயி தன்னுடைய சகோதரான மன்னன் சேதுபதியின் வழியாக அருளானந்தரின் உயிரை பறிக்கிறதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரை, நற்செய்தி அறிவித்ததனால் பிடிக்காத பெண்ணின் சூழ்ச்சியால் ஏதோ அருளானந்தரும் புனித ஸ்நாபக அருளப்பரும் வீழ்த்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் கூட எத்தகைய இடர்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நற்செய்தி அறிவித்து அதன் வழியாக எங்களுடைய உயிரை தருவதுதான் இதோ ஒரு உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். அதுதான் கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று சொல்லி அப்பா நற்செய்தி வாசகத்தில் யோவான் 12:24 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, கோதுமை மணி போல நாங்களும் கூட ஒவ்வொரு நாளும் மடிய வேண்டும் ஆண்டவரே, உமக்காக மடிய வேண்டும். உலகை துறந்து உம் அன்புல நிலைத்திருந்து உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்துல பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் உம்மை போல உமக்காக உம்முடைய சிந்தையை உடையவர்களாக, உம்முடைய பார்வையை உடையவர்களாக, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவர்களாக, உம்முடைய திருவுளத்தின்படி வாழ்கிறவர்களாக வாழ இன்றைய நாள் எங்களை வாழ அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக, தாய் திருச்சபையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீர். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், எப்படி எங்களுடைய கண்களை உம்மீது பதிய வைக்க வேண்டும் என்று சொல்லி உமக்காக வாழ, உம்மோடு வாழ, உம்மிலே வாழ எங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீர். இன்றைய ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிறைப்பதாக. இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக. உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வைராக்கியத்தோடு வாழ்ந்து முடிக்கத்தக்கதான உடைய பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் எங்களை இடைகட்டுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். தாய் திருச்சபைக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் கட்டி எழுப்பப்பட, எங்களுடைய விசுவாசத்துல கட்டி எழுப்பப்பட, இறை வார்த்தையில் கட்டி எழுப்பப்பட, உண்மையுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது எங்களுடைய கண்களை பதிய வைத்து உமக்காக ஓட, உம்மிலே ஓட, உம்மையிலே நிலைத்து நிற்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். குடும்ப சமாதானத்தை குலைக்கிற சாத்தானுடைய சூழ்ச்சிகள், குடும்பத்தில் இருக்கிற, இருதயத்தில் இருக்கிற, தனி மனித வாழ்க்கையில் இருக்கிற, அந்தரங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், தனிமை உணர்வுகள், வெறுமை உணர்வுகள், உலகத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஊனியல்பின் சிற்றின்பங்கள், இன்னும் ஆய்கூட எங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகள் அப்பா உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியானுடைய நெருப்பினால் சுத்திகரிக்கப்படுவதாக. பரிசுத்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாவதாக. உமக்காக உம்மோடு உம்மிலே வாழக்கூடிய ஒரு பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பப்படுவார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர்கள், இளம் பெண்கள் வரை ஒவ்வொருவரும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி உமக்கு இருதயங்களை திறந்து கொடுப்பார்களாக. அப்பா, இன்று நாங்கள் விழா எடுக்கும் புனித அருளானந்தரை போல அப்பா ஒவ்வொரு இளைஞர்களும் இளம் பெண்களும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் உமக்காக வாழ தங்களுடைய உள்ளங்களை அர்ப்பணம் செய்வார்களாக. உலகத்தை மறந்தவர்களாக, ஊனியல்புக்கு மரித்தவர்களாக, ஒவ்வொரு நாளும் உடலுக்கும் இந்த உலகத்திற்கும் மரித்தவர்களாக உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ தேவையான பரலோக ஆற்றலினாலும் வல்லமையால் நிரப்பப்படுவார்களாக.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையில் எப்பக்கமும் நெருக்கடிகளையும் இன்னல்களையும் சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஏமாற்றங்களினாலும் தோல்விகளினாலும் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், இன்னும் ஆய்கூட அப்பா கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள் என்று சொல்லி என்னால் என் நிலையிலும் என் நேரமும் இருளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற, நம்பிக்கையற்ற சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக, பரிசுத்த ஆற்றல் நிரப்புவதாக, சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தங்குவதாக. படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடன் இருப்பீராக. உடைய பரலோகம் அவர்களுக்காக போராடுவதாக. உடைய தூதர்கள் அவர்களோடு கூட காவல் இருப்பார்களாக. அன்னை மரியாளும் எல்லா வானதூதர்களும் புனிதர்களும் காவல் சுமனசுகளும் மறைசாட்சிகளும் வேத சாட்சிகளும் அப்பா அவர்களோடு கூட இருந்து இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்வார்களாக. அப்படியாக அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.